உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சர்வம் டிவி வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷினுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம் என்றால், அதற்கு முன்பாக உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு 27 நட்சத்திர அன்பர்களுக்கும், 12 ராசிக்குட்பட்ட 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் வருகின்ற 2020 ஆண்டு புத்தாண்டு இருக்கிறதல்லவா, அது இனிய ஆண்டா இனிப்பான ஆண்டா, எங்கு கொஞ்சம் கசப்பை தரும் எங்கு ஏற்றத்தை தரும் என்கின்றவற்றை உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக இந்த ஆண்டு நீங்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எங்கு உங்களுக்கு சிறப்பாக அமையும், எந்த இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற பதிவுகளை உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சர்வம் டிவி நேயர்களுக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக நாம் தெரிவிக்க இருக்கின்றோம். ஆக 2026 புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன புதுமைகளை எல்லாம் நிகழ்த்த இருக்கின்றது, உங்களுடைய குறிப்பான ஜென்ம நட்சத்திரத்திற்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து விரிவாக பேசலாம். வாருங்கள் அன்பர்களே. இந்த 2026ஆம் ஆண்டு இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏனைய கிரகங்கள், முக்கியமாக 4 கிரகங்களை தான் நம்ம வருட கிரகங்கள் என்று சொல்லுகிறோம். குரு பகவான், ராகு, கேது மற்றும் சனி பகவான். இந்த நால்வரில் மூவரினுடைய பெயர்ச்சி இந்த 2026இல் நிகழும். சனி பகவானை தவிர ஏனைய 3 கிரகங்களுமே இந்த ஆண்டு பெயர்வு பெறுகிறார்கள். மற்ற சூரியன், சந்திரன், சுக்கிரன் ஏனைய கிரகங்கள் இருந்தாலும் ஆண்டு பலன் என்பது இந்த 4 வருட கிரகங்களினை அடிப்படையாக கொண்டது. இந்த குரு பகவான், ராகு, கேதுக்கள், சனி இவர்களினுடைய நகர்வுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான நற்பலன்களையும் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும் வழங்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த 2026 4 ராஜ கிரகங்களினுடைய அமைப்பால் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன பலன்கள் விளையும் என்பதனை விரிவாக பார்க்கலாம். விசாக நட்சத்திரம். விசாகம்ங்கிறது அப்படி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, துலாம் ராசியில முதல் 3 பாதமும் விருச்சிக ராசியில முதல் பாதமும் இறுதி பாதமும் அமைகிறது. சரிங்களா? பொதுவாகவே விசாக நட்சத்திரத்தை அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த 2026 ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த ஆண்டு. சரி, எங்கெல்லாம் ஏற்றம் அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக இனிப்பாக நம்ம பார்த்துருவோம். அதில் முதல் ஏற்றம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மே மாதம் வரையிலும் உங்கள் காதல் கைகூடுவதற்கான அமைப்புகள் மிக பிரகாசமாக உண்டு. அப்போ காதலிக்கிற அன்பர்கள், காதல் தெரிவிக்கணும்னு நினைக்கிற அன்பர்கள் மே மாதத்துக்குள்ளே ப்ரப்போஸ் பண்ணுறது சிறப்பு. இந்த காலகட்டம் நட்பு வட்டாரங்களால் சில நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகரிக்கும். ஆமாம் நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நட்பு வட்டாரங்களால் நல்ல மேன்மைகளும் ஏற்றங்களும் பெறுகின்றது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இது அமைகிறது.
இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நட்பு வட்டாரங்கள் மூலயமா உதவி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் விரிவு பெறும். அதாவது நிறைய நட்பு வட்டாரங்கள் கிடைப்பாங்க. அதுவும் காலேஜ் பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லை இல்லைங்களா? நட்பு வட்டாரங்கள் மடமடன் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான காலம். திருமண முயற்சிகள் நல்ல முறையில் கைகூடி வரும். இந்த ஆண்டினுடைய முதல் 5 மாதம் திருமணத்திற்கு மிகச்சிறப்பான காலகட்டம், நல்ல மேன்மையாக இருக்கிறது. தாராளமாக முயற்சிக்கலாம். தடைபட்டிருந்த சுபகாரியங்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். தொட்டதெல்லாம் துலங்கும். அதேபோல் கணவன் மனைவி உறவுலையும் இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து முரண்பாடுகள் அவ்வப்போது சுமூகத்தன்மையாக குறையக்கூடியது மாதிரியான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்கள், குறிப்பாக ரொம்ப நாளாக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள், குலதெய்வத்தை மனதார இந்த ஆண்டு வழிபாடு செஞ்சுட்டு முயற்சிங்க. குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் வலுவானதாக உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்து நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் வழங்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகளை சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரில, சம்பாதிக்கிறது முழுக்கவும் வட்டி கட்டுறதுக்கே சரியாக போய்கிட்டு இருக்கு, பெரிய அளவில் என்னால் சோபிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள்லாம் மடமட மடமடன் குறையும். ஓரளவுக்கு அந்த பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து வெளியில் வருவதற்கான சில நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டமும் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் தொந்தரவுகள் படிப்படியாக படிப்படியாக குறைந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்ச்சி பாதையில் போகிறதுக்கான, சேமிக்கிறதுக்கான ஒரு வழியை கொடுத்துரும். சரிங்களா? அந்த விதத்தில் இது சிறப்பு. நாள்பட்ட நோய்க்காக மருந்து எடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட அந்த நோயின் வீரியம் குறையும். நோய் தொந்தரவுகள் வீரியம் குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக ஆரோக்கியம் பெருகும். கடுமையான மருத்துவ செலவுகள் மருத்துவ செலவுகளாக குறையும். இல்லாமல் போலனாலும் குறைஞ்சிரும் கண்டிப்பாக. சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு. இதனை அடுத்ததாக விசாக நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம், பணி இடமாற்றம் ஒரு சிலர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த பணியிட மாற்றங்கள் கிடைக்கும்.
ஆமாங்க, அந்த பணியிட மாற்றங்கள் நல்ல முறையில் கிடைக்கும். சரிங்களா? தாராளமாக முயற்சிக்கலாம். அதே போல் ஒரு வேலையில் பேப்பர் போட்டு இன்னொரு வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலை ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். பேப்பர் போடுறது மே மந்த்துக்குள்ளே போட்டுருங்க, மே மாதத்துக்கு பிறகு வேலை கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்புகளில் வேலை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கும் தொழிலில் நல்ல நகர்வு, தொழில் சார்ந்த நல்ல வளர்ச்சின்னு ஒரு நல்ல மேன்மையான வருமான ஓட்ட பாதையை நோக்கி நகரக்கூடியது மாதிரியான அமைப்புகள் மிக சிறப்பானதாக உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மையும் ஏற்றங்களும் பெறுகிறது மாதிரியான காலகட்டம். சுமூகமாக நகரும், எல்லாமே சுமூகமாக நகரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. தொழில் வளர்ச்சி சிறப்பானதாக அமையும், வருமான ஓட்டம் சிறப்பானதாக அமையும். தொழிலில் வேலையாட்கள் சரியாக அமையலை, இல்லை வேலையாட்கள் கொஞ்சம் கரெக்டாக வரமாட்டேங்கிறாங்க, அவங்களோட முட்டிக்குது அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. கடுமையாக உழைப்பவர்களுக்கு நல்ல முதலாளிகளும் அமையக்கூடிய காலகட்டம். நல்ல முதலாளிக்கு நல்ல வேலையாளும், நல்ல வேலையாளுக்கு நல்ல முதலாளியும் அமைவாங்க. அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்தது மாதிரியான காலகட்டம். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன செய்வதாக இருந்தாலும் தொழில் பொருளாதாரம் சார்ந்து தசாபுக்தியை நல்லா இருக்குன்னா தைரியமாக இறங்கி செய்யுங்க. தசாபுக்தியை பார்த்துட்டு செய்யுங்க, அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இறங்கி செய்யுங்க, நல்ல வளர்ச்சி உங்களுக்கு உண்டு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே போல் அன்பு நண்பர்களே, ஏதாவது சிவில் வழக்கு இல்லை கிரிமினல் வழக்கு, என்ன வழக்காக இருந்தாலும் சரி, ஏதேனும் வழக்குகள் வழக்கு தொந்தரவுகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த வழக்கு தொந்தரவுகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? அதே போல் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் அப்படி தள்ளிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக முயற்சிங்க. வழக்கு தொந்தரவுகள் அப்படி இப்படின்னு போனாலும் உங்களுக்கான பங்கு உங்களுக்கு கிடைக்கும். மே மாதம் வரைக்கும் அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும், கவலைப்பட வேண்டாம். உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளிலும் நல்ல மேன்மை உண்டு. பிடித்த இடங்களில் படிக்கிறது, பிடித்த கோர்ஸ் படிக்கிறது, இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புகளில் உயர்கல்விக்கான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் சிறப்பானதாக அமைகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொட்டதெல்லாம் துலங்கும். அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் நகருவீர்கள் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் இல்லை. ஸோ இந்த காலகட்டம் ஓவராலாகவே அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் நகருகின்றது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்ததான அமைப்பாக அமையப்பெறுகிறது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் ஓவராலாக எல்லாமே சிறப்பு. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெரும்வாரியான அமைப்புகளில் எதுவுமே கிடையாது. வேலை செய்கின்ற இடங்களில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மே மாதத்துக்கு பிறகு வரும். குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் மே மாதத்துக்கு பிறகு வரும். சரிங்களா? இது ரெண்டுத்தில் மட்டும் பார்த்து இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி விசாக நட்சத்திரத்திற்கு இது ஒரு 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 வியப்படையக்கூடிய நன்மைகளை நல்ல முறையில் தசாபுக்தி நன்றாக இருந்தால் கொடுக்கக்கூடிய காலகட்டம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.